Mahanadhi சீரியலோட நாளைய எபிசோடோட ப்ரோமோவில் நம்ம விஜய் மெசேஜை பார்த்துட்டு காவேரி கிட்ட வேணும்னே கோவமாக பேசினாலும் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுறாப்புல. சாரதா கிட்டேயும் வந்து பேச வராப்புல. அப்போ சாரதா இருந்துக்கிட்டு, நீங்கள் ஏன் இப்படி பண்ணினீங்க, இப்போ நீங்கள் இப்படி பண்ணினதுனால நானே என் மகளை சந்தேகப்படுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க நம்ம விஜய். அதுக்கு ஆமாம், நீங்கள் கான்ட்ராக்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இப்படி வயிற்றுல ஒரு குழந்தைய வேறையா கொடுத்துட்டீங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் ரெண்டு பேரும் கான்ட்ராக்டை மறந்துட்டு அதுக்கப்புறம் மனசார புருஷன் பொண்டாட்டியாக வாழவே ஆரம்பிச்சிட்டோம், அதுக்கப்புறம் தான் எங்களுக்குள்ளே இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சாரதா கிட்ட நம்ம விஜயும் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன, சாரதா ஏற்கனவே காவேரியை விஜயோட சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கே வந்துட்டாங்க. நம்ம விஜய் வந்து பேசுனதுக்கப்புறம் சும்மாவா இருப்பாங்க? ஆனால் விஜயோட பாட்டி இதில் என்ன குளறுபடி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இப்போ காவேரி வயிற்றுல குழந்தை வளருது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம்னாச்சும் மனசு மாறுவாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஆக மொத்தத்தில் விஜய் வந்து எப்படியோ காவேரியோட அம்மாவை மீட் பண்ணி சமாதானப்படுத்திட்டாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில்.